மனுஜ வாகன விமான சரசித்தம் கருடரத்ன நிதிதாயகம் சிரசகம் முகுடாதி விபூஷிதம் வரகதம் தனதம் பஜதுந்திலம். ஓம் யக்ஷேஷாய குபேராய வைஷ்ணாய தனதான்யபதியே தனதான்ய சம்ருத்மே தேகி தாவ்ய ஸ்வாஹா. குங்குமம் நமக. ஓம் விகிருதியே நமக. ஓம் வித்யாய நமக. ஓம் சர்வபூத பிரதாய நமக. ஓம் சரத்யாய நமக. ஓம் விபுத்தியாய நமக. ஓம் சுரப்யாய நமக. ஓம் பரமாத்மிகாய நமக. ஓம் வாசே நமக. ஓம் பத்மலாய நமக. ஓம் பத்மாய நமக. ஓம் சுசயே நமக. ஓம் ஸ்வாஹாய நமக. ஓம் ஸ்வதாய நமக. ஓம் சுதாய நமக. ஓம் தன்யாய நமக. ஓம் ஹிரண்யே நமக. ஓம் லக்ஷ்மியே நமக. ஓம் நித்யபுஷ்டியாய நமக. ஓம் விபாவரியை நமக. ஓம் அதித்யாய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் தீப்தியாய நமக. ஓம் வசுதாய நமக. ஓம் வசுதாரிண்யே நமக. ஓம் கமலாய நமக. ஓம் காந்தாய நமக. ஓம் காமாய நமக. ஓம் சிரோத சம்பவாய நமக. ஓம் அனுகிரக பிரதாய நமக. ஓம் புத்தயே நமக. ஓம் அனகாய நமக. ஓம் ஹரிவல்லபாய நமக. ஓம் அசோகாய நமக. ஓம் அமிர்த்யாய நமக. ஓம் தீப்தியாய நமக. ஓம் லோகசோக விநாசினியே நமக. ஓம் தர்மநிலையாய நமக. ஓம் கருணாய நமக. ஓம் லோகமாத்ரே நமக. ஓம் பத்மபிரியாய நமக. ஓம் பத்மஹஸ்தியாய நமக. ஓம் பத்மாட்சிகாய நமக. ஓம் பத்மசுந்தரியே நமக. ஓம் பத்மபாவாய நமக. ஓம் பத்மமுக்கியாய நமக. ஓம் பத்மபரியாய நமக. ஓம் ரமாய நமக. ஓம் பத்மதாராய நமக. ஓம் தேவியே நமக. ஓம் பத்மினியே நமக. ஓம் பத்மகன்னியே நமக. ஓம் புண்ணியநந்தியாய நமக. ஓம் சுப்ரசன்யாய நமக. ஓம் பிரசாதி முக்கியாய நமக. ஓம் பிரபாய நமக. ஓம் சந்திரவதனாய நமக. ஓம் சந்திராய நமக. ஓம் சந்திர சகோதரியே நமக. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் சந்திரரூபாய நமக. ஓம் இந்திராய நமக. ஓம் இந்து சீதல்யாய நமக. ஓம் ஆஹ்லாத ஜனனியே நமக. ஓம் புஷ்டயே நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவகரியே நமக. ஓம் சக்தியே நமக. ஓம் விமலாய நமக. ஓம் விஸ்வஜன்யாய நமக. ஓம் புஷ்டயே நமக. ஓம் தாரித்ரிய நாசினியே நமக. ஓம் பிரீத்தி புஷ்கரணியே நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் சுக்லமாய ரம்பாய நமக. ஓம் ஸ்ரீயே நமக. ஓம் பாஸ்கரியே நமக. ஓம் பில்வநிலையாய நமக. ஓம் வரோரகாய நமக. ஓம் யசஸ்வினியே நமக. ஓம் வசுந்தராய நமக. ஓம் உதாரங்காய நமக. ஓம் ஹிரண்யே நமக. ஓம் ஹேமமாலின்யே நமக. ஓம் தனதான்ய கிரியே நமக. ஓம் சித்தையே நமக. ஓம் திரணசௌமியாய நமக. ஓம் சுபப்பிரதாய நமக. ஓம் நிர்பவேஷ்ம கதன்யாய நமக. ஓம் வரலட்சுமியே நமக. ஓம் வசுப்பிரதாய நமக. ஓம் சுபாய நமக. ஓம் ஹிரண்ய பிரகாராய நமக. ஓம் சமுத்திரதனயாய நமக.
ஓம் ஜெயாய நமக. ஓம் மங்கள தேவதாய நமக. ஓம் விஷ்ணு சுஸ்திலாய நமக. ஓம் விஷ்ணு பத்னியே நமக. ஓம் பிரசன்னாட்சாய நமக. ஓம் நாராயண சமாஸ்ரிதாய நமக. ஓம் தாரித்ரிய துவம்சனே நமக. ஓம் தேவியே நமக. ஓம் சர்வபத்ர நிவாரணியே நமக. ஓம் நவதுர்காய நமக. ஓம் மகாகாளியே நமக. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாய நமக. ஓம் திரிகாலஜ சம்பனாய நமக. ஓம் புவனேஸ்வரியே நமோ நமः.